உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அனுபவ பகிர்வில் மன அழுத்தம் குறைய 5 வழிகள் என்ற தலைப்பில் என்னுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். இன்றைய நவீன உலகத்திலே, அறிவியல் உலகத்திலே, விஞ்ஞான உலகத்திலே மனிதனானவன் இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றான். இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற போது வேளையில் அவனுடைய ஆயுளும் சுருங்கி சுருங்கி கொண்டே செல்கின்றது. இதற்குரிய காரணங்கள் பல இருந்த போதிலும் இந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கான 5 வழிமுறைகளை என்னுடைய அனுபவம் சார்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். முதலாவது பயணங்கள். நாம் எமது வீட்டுக்கு அருகில் அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் தொடர்ச்சியாக அரச நிறுவனங்களில் வேலை செய்கின்ற போது நாங்கள் ஒரே சமூகத்திற்குரிய நிலைப்பாட்டில் எங்களுடைய அறிவியல் சார்ந்த செயற்பாட்டிலும் எங்களுடைய உள்ளார்ந்த உள செயற்பாட்டிலும் பாதிப்பு ஏற்படும். ஏனென்றால் நாங்கள் பயணங்களை மேற்கொள்கின்ற போது, அதுவும் பொது பயணங்களை மேற்கொள்கின்ற போது எங்களுக்கு பல்வேறுபட்ட அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய மன அழுத்தம் என்பது அந்த பயணங்களை மேற்கொள்கின்ற போது எம்மிடம் குறைகின்றது என்பது விஞ்ஞான ரீதியான கருத்து. இதைத்தான் ஜப்பானியர்கள் பொது போக்குவரத்தையே கூடிய அளவிலே பயன்படுத்துகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சமூகத்திலே இருக்கின்ற பல்வேறு மனிதர்களோடு உறவாடி அவர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் அவர்களுடைய நெறிகளையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். நாம் ஒரே இடத்தில் தொடர்ந்து இருக்கின்ற போது நாம் ஒரே சமூகத்துக்குள்ளே கட்டமைக்கப்பட்டு அந்த சமூகத்தினுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களையே பின்பற்றி கொண்டு இருப்போம். அவ்வாறு பின்பற்றி கொண்டு இருக்கின்ற வேளையிலே எங்களுக்கு வெளி உலகம் என்பது தெரியாமல் இருக்கும். ஆகவே மன அழுத்தம் குறைவதற்கு முதலாவதாக பயணங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்று நாம் பேருந்து பயணங்களை மேற்கொள்ளலாம், புகையிரத பயணங்களை மேற்கொள்ளலாம் மற்றும் ஏதோ வழியிலே பொது போக்குவரத்தை பயன்படுத்தி பயணங்களை மேற்கொள்கின்ற போது எங்களுடைய மன அழுத்தம் என்பது குறைகின்றது என்றது இன்றைய நிதர்சனமான உண்மை. இதை என்னுடைய அனுபவத்தின் ஊடாகவே நான் கண்டுள்ளேன், இதை அனுபவித்தும் உள்ளேன். ஏனென்று சொன்னால் நாம் ஒரு பாடசாலையில் வேலை செய்கின்ற போதோ அல்லது ஏனைய நிறுவனங்களில் வேலை செய்கின்ற போதோ அல்லது தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கின்ற போதோ நாம் எமது வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் சென்று வருகின்ற வேளையிலே நாங்கள் அந்த சமூகத்துக்குள்ளே கட்டமைக்கப்பட்டு வெளி சமூகம் தெரியாமல் வேலையும் அலுவலகமும் வேலையும் அலுவலகமும் என்று வாழ்ந்து வருவோம். தூர பயணங்களை மேற்கொள்கின்ற போது பல்வேறுபட்ட சமூகங்களினுடைய கட்டமைப்பையும் அந்த சமூகத்திலே மனிதர்கள் படுகின்ற இன்னல்களையும் மகிழ்ச்சியான செயல்களையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறான செயல்களை அறிந்து கொள்கின்ற போது எங்களுடைய மன அழுத்தம் என்பது குறைகின்றது. தொடர்ச்சியாக பயணங்களை மேற்கொள்கின்ற போது 10 மணித்தியாலம், 12 மணித்தியாலம் அல்லது 4 மணித்தியாலங்கள் தொடர்ந்து வாகனங்களில் பயணிக்கின்ற போது எங்களுக்குள்ளே ஒரு பொறுமை ஏற்பட்டு எங்களுடைய சிந்தனை என்பது ஒரு திறந்து விடப்பட்ட ஒரு வெளியிலே செயற்படுகின்றது. இதனால் எங்களுடைய மன அழுத்தம் குறைகின்றது. இது முதலாவது. இரண்டாவது, உறவுகளின் தொடர்பு. மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பழைய உறவுகள் புதிய உறவுகள் என்ற வகைப்பாட்டிலே வகுத்துக் கொள்கின்றார்கள். ஆரம்ப காலத்திலே அதாவது கூட்டு குடும்ப அமைப்பு முறை இருந்தது. அந்த கூட்டு குடும்ப அமைப்புக்கேற்ப உறவுகள் என்பது பரஸ்பரமாக தங்களுக்குள்ளே தொடர்புகளை பரிமாறிக்கொண்டார்கள். ஆனால் இன்று புதிய உறவுகள் வருகின்ற வேளையிலே பழைய உறவுகளை நாங்கள் மறக்கின்றோம். பழைய உறவுகளிடை செல்லுகின்ற வேளையிலே அவர்களோடு பழைய விடயங்களை கலந்து ஆலோசிக்கின்ற வேளையிலே எங்களுடைய மன அழுத்தம் என்பது குறைகின்றது. ஆகவே அவர்களுடைய அனுபவங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அவர்களுடைய தொடர்புகள் ஏற்படுகின்ற போது எங்களுடைய மன அழுத்தம் குறைகின்றது என்பதை இரண்டாவதாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம். மூன்றாவது விடயமாக மூளை உழைப்புடன் உடல் உழைப்பையும் நாம் செய்ய வேண்டும். இன்று பாருங்கள், வைத்தியர்கள், ஆசிரியர்கள், பொறியியலாளர்கள், பொருளியலாளர்கள், அளவியலாளர்கள், வங்கியாளர்கள், முகாமையாளர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக மூளை உழைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மூளை உழைப்பை செய்வதன் ஊடாக வீட்டுத் தோட்டத்தை பற்றி யோசிப்பதில்லை அல்லது சிறிய உடற்பயிற்சியை பற்றி யோசிப்பதில்லை. இவற்றையெல்லாம் செய்யாமல் இவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு ஒரு சுகர் நோய், அதாவது சுகர், அதாவது கொலஸ்ட்ரால், சுகர் என்று பல்வேறுபட்ட நோய், அதாவது உடம்பிலே சீனி அதிகரித்தல், வியர்வை வெளியேற்றம் இல்லாமல் உடம்பிலே குளுக்கோஸினுடைய தன்மை அதிகரிக்கின்ற வேளையிலே அவருடைய உடம்பிலே சீனி அதிகரிக்கின்றது. சீனி அதிகரிக்கின்ற வேளையிலே அவர் ஒரு சுகர் நோய், அதாவது நோயாளியாக வருகின்றார். அந்த நோயாளி என்று பல்வேறுபட்ட தாக்கங்களுக்கு உள்ளாகின்றார். ஆகவே மூளை உழைப்புடன் உடல் உழைப்பு என்றது இன்றைய காலப்பகுதியிலே மிகவும் குறுகி இருக்கின்றது. இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் எல்லோரும் அதாவது சுகமாக இலகுவாக தங்களுடைய வேலைகளை செய்ய முற்படுகின்றார்கள். இலகுவாக குறுக்கு வழியிலே பணத்தை தேட முற்படுகின்றார்கள். குறுக்கு வழியிலே நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புகின்றார்கள். அவ்வாறு விரும்புகின்ற போது இவர்களுடைய வாழ்க்கை முறையிலே மன அழுத்தம் என்பது அவர்களை வாழ முடியாமல் மரணத்தை நோக்கி தழுவுகின்றது. இதை இன்றைய நிலையிலே நாங்கள் காணலாம். ஆகவே மூளை உழைப்புடன் நாங்கள் ஆசிரியர்களாக இருந்தால் என்ன, வங்கியாளராக இருந்தால் என்ன, நீதிபதியாக இருந்தால் என்ன, முகாமையாளராக இருந்தால் என்ன, கணக்காளராக இருந்தால் என்ன, ஆய்வாளராக இருந்தால் என்ன, அளவியலாளராக இருந்தால் என்ன, சட்டத்திறனியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் என்ன, நாங்கள் மூளை உழைப்புடன் சிறிய உடல் உழைப்பையும் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு வீட்டு தோட்டத்தையாவது செய்து பாருங்கள், உங்களுடைய மன அழுத்தம் என்பது குறையும்.
நான்காவது
விடயமாக நாங்கள் சிறப்பாக குறிப்பிடப்படுவது, இது எல்லா விடயங்களுக்கும் பொருத்தமானது, வாசிப்பு. இந்த வாசிப்பு என்று நாங்கள் பொதுவாக சொல்லாமல் சிறந்த வாசிப்பு, நல்ல நூல்களை வாசிக்க வேண்டும், நல்ல தத்துவ நூல்களை வாசிக்க வேண்டும். அவ்வாறு வாசிக்கின்ற வேளையிலே நாங்கள் பொழுதுபோக்கு அடிப்படையிலே முதல் கட்டமாக நாங்கள் மன மகிழ்வோடு சந்தோஷமாக வாசிக்க வேண்டும். பின்னர் வாசித்த விடயங்களை பசுக்கள், ஆடுகள் போன்ற மிருகங்கள் இறை மீட்பது போல, அதாவது இறை என்றால் சொன்னால் உணவு, இந்த உணவு மீட்பது போல நாம் அதை மீண்டும் மீட்டு பார்க்க வேண்டும். மீட்டு பார்க்கின்ற வேளையிலே எங்களுடைய மன அழுத்தம் என்பது குறைகின்றது. பொதுவாக பாருங்கள், ஒரு பசுவை எடுத்து பாருங்கள். அந்த பசு பகலெல்லாம் அங்கங்கு அந்தந்த இடங்களுக்கு சென்று புட்களை மேய்ந்து அதை சேமித்து வைத்துக் கொள்ளும்.
பிறகு
மாலை பொழுதிலே தனது பட்டிக்கு சென்று அந்த இரையை மீட்கும், அதாவது உணவை மீட்டு மீட்டு அதனுடைய உடலுக்கு சமிபாட்டு அடிப்படையிலே செயற்படும். அவ்வாறு நாங்கள் பல இடங்களுக்கு செல்கின்ற வழியிலே பல விடயங்களை வாசித்துக் கொள்ள வேண்டும். அந்த வாசித்த விடயங்களை இறை மீட்க வேண்டும். இறை மீட்கின்ற போது சிறந்த வாசிப்பை வாசிக்க வேண்டும். இன்றைய காலப்பகுதியிலே வாசிப்பு என்பது குறைந்திருக்கின்றது. தொலைக்காட்சி நாடகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. கை தொலைபேசிகளிலே திறன் தொலைபேசிகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. நாங்கள் கேட்க வேண்டும், அதிலே எந்த கருத்தும் இல்லை. வாசிப்பதோடு அதையும் செய்ய வேண்டும். அதாவது வாசிப்பது 50% என்று இருந்தால் நாங்கள் 50% கேட்கும் திறனையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
செவி செல்வம் என்பது சிறந்த செல்வம் என்று பாரதியாரே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வகையிலே சிறந்த வாசிப்பு என்பது மன அழுத்தம் குறைய நான்காவது வழியாக என்னுடைய அனுபவம் சார்ந்து குறிப்பிடுகின்றேன். ஐந்தாவது வழிமுறையாக மன அழுத்தம் குறைவதற்கு நாங்கள் இயற்கை சார்ந்த இந்த சூரிய கோள் மண்டலங்களுடைய செயற்பாட்டு அடிப்படையிலே பார்க்கின்ற வேளையிலே இந்த காலை பொழுதிலே பிரம்ம முகூர்த்தம் என்று இருக்கின்றது. இந்த பிரம்ம முகூர்த்தம் அடிப்படையிலே நாங்கள் காலையிலே குறைந்தபட்சம் 4:30 மணிக்கு முன்னர் காலையிலே துயிலெழ வேண்டும். அவ்வாறு துயிலெழுகின்ற வேளையிலே எங்களுடைய உடம்பிலே ஆரோக்கியமான செயற்பாடுகள் நடைபெறும், ஆரோக்கியமான குருதியோட்டங்கள் நடைபெறும். இவ்வாறான நீங்கள் காலையில் தொடர்ச்சியாக எழுந்து பாருங்கள். ஒரு நாளோ அல்லது 2 நாளோ அல்லது பாடசாலை செல்லுகின்ற 5 நாள் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி எழுந்துவிட்டு சனி ஞாயிறு எழும்பாமல் இருப்பது என்பது அது உண்மையாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை தராது. காலையிலே 4:30 மணிக்கு முதல் நீங்கள் எழும்பி பாருங்கள், உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையிலே மன அழுத்தம் குறைவதற்கு ஐந்தாவது வழிமுறையாக இருக்கும் என்பது என்னுடைய அனுபவம். ஆகவே இன்றைய அனுபவ பகிர்விலே மன அழுத்தம் குறைய 5 வழிமுறைகளை நாங்கள் பார்த்தோம். 1 பயணங்கள், 2 உறவுகளின் தொடர்புகள், 3 மூளை உழைப்புடன் உடல் உழைப்பு, 4 சிறந்த வாசிப்பு, 5 காலையில் துயிலெழுதல். ஆகவே இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமான சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை நெறியிலே செல்வீர்கள் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் ஐயமும் இல்லை என்று கூறி விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு அனுபவ பகிர்வில் சந்திப்பேன். அன்புடன் புயல்நேசன்.